எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எவ்வளவு தான் வாழ்க்கையில் ஒரு லட்சியம் வச்சு என்னென்னலாம் செஞ்சாலும் சரி, எவ்வளவு நல்லா படித்தாலும், எவ்வளவு பெரிய வேலைக்கு போனாலும், திருமணம் பண்ணாலும், குழந்தைங்களை பெற்றாலும், எவ்வளவு செல்வம் சேர்த்தாலும், இந்த உலகத்தையே நம்ம கட்டி ஆண்டாலும் நம்முடைய மனம் அமைதி அடைவதே இல்லை. அது வேறு ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்குது. அது வேணும், அது வேணும், அது வேணும்னு ஏதோ கேட்டுக்கிட்டே இருக்குது. என்றைக்காச்சும் அது அமைதி அடையுதான்னு பாருங்களேன். நீங்கள் என்ன நீங்கள் நினச்சதெல்லாம் அடையட்டும், அடுத்ததுன்னு போயிடும். நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்டு ஒரு பொருளை வாங்கியிருப்போம். அந்த பொருளுக்கான மதிப்பு ஒரு நாள் ரெண்டு நாள் தான். அதற்கடுத்து மனம் வேறு ஒன்றை தேடி போயிடுது. அப்போ இந்த மனம் ஏதோ ஒன்றை தேடி கொண்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சு அது கையில் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதன் பிறகு நமக்கு பணம் இருந்தாலும் மகிழ்ச்சி தான், பணம் இல்லைனாலும் மகிழ்ச்சி தான், மாட மாளிகையில் அரண்மனையில் வாழ்ந்தாலும் மகிழ்ச்சி தான், ஒன்றுமே இல்லை ஒரு மரத்தடியில் ஒரு கொட்டாயை போட்டு வாழ்ந்தாலும் மகிழ்ச்சி தான். எப்போ மனமானது தெளிவடைந்து விட்டார். இந்த மனமானது எப்போது அமைதி அடைந்து, எப்போது சாந்தி நிலை அடைந்து, எப்போது முத்தி அடைந்து, மனிதன் ஞானமடைந்து விட்டால் இது எல்லாமே நடந்துருது. மனம் அமைதி அடைந்துருது. அப்போ இந்த ஞானம்ங்கிறது எப்படி அடைவது அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா கூட சொல்லும், சரிகை கிரிகை யோகம் ஞானம் என்ற படிநிலைகளில் ஏறி சென்று தான் ஞானம் அடைய வேண்டும் என்பது கூகுள் கூட சொல்லுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? உலக மனுக்குலத்துக்கே அதுதான் பொதுவாக இருக்குது. இதை பற்றி ஒவ்வொரு மதமும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சித்தர்களும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம தெய்வம் திருவொளி வசனத்தில் சரிகை கிரிகை யோகம் ஞானம் பற்றி ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. இதில் தெய்வம் நமக்கு அந்த திருவொளி வசனத்தில் என்ன குறிப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெய்வழி மக்கள்னு குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க, என்னை அண்டி வந்த மனிதர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. ஆத்தியத்தில் ஒரு மனிதன் தோன்றியிருப்பான் பாருங்க, இந்த பூமி உண்டானப்ப முதன் முதல்ல ஒரு மனிதன், அந்த மனிதன் தொடங்கி இந்த பூமியில் கடைசியாக வாழ்ந்துவிட்டு ஒரு மனிதன் போவான் பாருங்க, அந்த மனிதன் வரைக்கும் ஒரே சட்டம் தான்ங்கிறாங்க தெய்வம். எந்த ஊரில் எங்கே பிறந்திருந்தாலும் சரி, இந்த ஒன்று தான் சட்டம். என்ன? இந்த நான்கு படிகளில் ஏறி சென்று ஒருவன் ஞானம் அடைய வேண்டும் என்பது சட்டம். இந்த நான்கு படிகளில் ஏறி சென்ற ஒருவர் ஞானம் அடைந்து விடுவார் என்பதும் சட்டம். அதாவது நாம் ஞானம் அடையணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மெய்வழியை தொடர்றோம், நம்ம தெய்வத்தை தொடர்றோம், அவங்க வேதத்தை தொடர்றோம். ஆனால் எப்படி நம்ம இந்த உலக வாழ்க்கையில் ஒரு நமக்கு அடுத்தடுத்து ஒரு முன்னேற்றம் தெரியுது, படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், ஒரு முன்னேற்றம் தெரியுது. மற்ற எல்லா விஷயத்துலையும் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை நம்ம எதிர்பார்க்குறோம். சின்ன வயசில் நீ ஒரு கார் பொம்மையை வச்சு விளையாண்ட, நம்ம எல்லோரும் கார் பொம்மை வச்சு விளையாண்டோமே, நொங்கு வண்டியில் நொங்கு கட்டிக்கிட்டு தெரு தெருவாக ஓடணுமே, டயர் வண்டி அடிச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றணுமே. அப்போ அது ஒரு பருவத்தில் செஞ்ச சரி. அதன் பிறகு நிஜமான கார் வாங்கின, நிஜமான வீடு வாங்கின, நிஜமாக எல்லாமே சம்பாதிச்ச. ஆனால் தெய்வீகம் மட்டும் சிறு வயதில் நீ என்ன செஞ்சியோ அதையே இன்று வரை செய்துக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க. அதையும் உண்மையானதை நீ தேடி அடையணுங்கிறாங்க தெய்வம். அப்போ நம்ம தெய்வம் நமக்கு இதை பற்றி நமக்கு ரொம்ப அற்புதமாக விளக்கி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம எல்லாரும் ஒவ்வொரு படிநிலைகளாக கடந்து போய் தெய்வம் எப்படி ஞானமடைய சொல்லியிருக்காங்கங்கிறத கற்றுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சுற்றுலா மாதிரி கிளம்புறோம் நம்ம. எப்படின்னா, இந்த ஞானம்ங்கிற நிலை அடையிறதுக்கு நம்ம ஏழு ஊர்கள் கடந்து போக வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த சுற்றுலாவை நம்ம முத முதல்ல ஒரு ஊரில் இருந்து கிளம்ப போகிறோம். அந்த ஊருக்கு பேர் நரன் அப்படிங்கிற ஊர். நாம் எல்லோருமே மனிதராக ஒரு தாயின் கருவறையிலிருந்து பிறக்கும் பொழுது நரன் அப்படிங்கிற ஊரில் தான் பிறக்கிறோம். அது நம்ம எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும் எங்கே பிறந்தாலும் பிறக்கும்போது ஒருவன் நரன் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் பிறக்கிறோம். எது என்ன காரணம்னா, ஒரு மனிதன் வளர்ந்து அறிவு பருவம் வந்து ஞானமடைந்து தேவனாகுவதற்கான வித்து நரன். அப்போ எல்லா மனிதனுமே நரனாக தான் பிறக்கிறாங்க. அப்போ இந்த நரன்கிற ஊர் எப்படி இருக்குன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. பிறக்கிற எல்லாருமே நரனாக பிறந்தா இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே நரன் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் பிறக்கிறோம். அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞான நிலையில் அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க, அடிப்படையில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த நரன்கிற ஊரில் என்னென்ன வசதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் ரொம்ப வசதியான ஊருங்க. இதில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே வாழ்ந்து இந்த ஊர்லேயே போய் சேர்ந்துடுறது நரன்கிற ஏழாவது ஊர். இந்த ஊரில் எந்த கட்டுப்பாடுமே கிடையாதுங்க. பஞ்சமா பாதகம் பண்ணிக்கலாம், மது அருந்திக்கலாம், பிறர் மனை நோக்கிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் பொய் பேசிக்கலாம், திருடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஊரில் எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. இந்த ஊரில் தெய்வீகமும் கிடையாது, இந்த ஊரில் மெய்ஞானமும் கிடையாது, இந்த ஊரில் குருபிரான் கிடையாது, வேதம் கிடையாது, பாரவான்கள் கிடையாது, புண்ணியம் கிடையாது. இந்த ஊர்லேயே நம்ம வாழ்ந்தோம்னா இந்த ஊரில் புண்ணியம்ங்கிற விஷயமே கிடையாது, எல்லாமே பாவம் தான். இதில் பல கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதில் நம்மளும் ஒருவராக வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ஊர்லேயே வாழ்ந்துடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தெய்வம் என்ன சொல்கிறாங்க, இந்த ஊரில் நீ தங்கிராத, இந்த ஊர் எழுவகை தோற்றத்திலேயே இல்லாத நரன் வாழ்கிற ஊர். எழுவகை தோற்றம்னா என்ன?
இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் எல்லாமே ஏழு வகைக்குள்ளே அடக்கப்படுது. அமரர், மனு, விலங்கு, பறவை இனங்கள், ஊர்வன, ஜலம்வாழ் ஜந்து, தருக்கினங்கள், இப்படின்னு ஏழு வகையாக இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள் பிரிக்கிறாங்க மெய்ஞானிகள். அந்த ஏழு வகையில் நரன் என்பவனுக்கு இடமே இல்லைங்கிறாங்க தெய்வம். ஒரு சாக்கடையில் நெளிகிற புழு கூட சொல்லுமா, நான் ஊர்வன அப்படிங்கிற ஒரு பிறப்பில் இருக்கேன், நரன் என்பவன் நீ எந்த பிறப்புலையுமே இல்லையே, நீ என்னை விட கேவலமானவன் அப்படின்னு சொல்லுமா அந்த புழு. ஏன் அப்படின்னா இவன் ஒரு துரோகியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஏன்னா இறைவன் கொடுத்த எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு இவன் அந்த இறைவனை பற்றி நினைக்காத நன்றி கெட்டவனாக இருப்பதால் இந்த நரன்கிற ஊர்லேயே காலமெல்லாம் வாழ்ந்துட்டு ஒருத்தன் போயிட்டானா அவன் எக்கோடி காலத்துக்கும் நரகத்துக்கு போய் சேர்ந்துரும். ஆனால் இந்த ஊரில் இன்பம்னு அனுபவிக்கிறதுக்கு ஏராளமானவைகள் இருக்குது, நிறைய உணவு பதார்த்தங்கள் இருக்குது, நிறைய சினிமாக்கள் இருக்குது, செல்ஃபோனில் நிறைய பார்க்கலாம், நிறைய எல்லாமே பொழுதுபோக்கு கொண்டாட்டம் தான் இந்த ஊரில். ஆனால் விளைவு ரொம்ப மோசமான ஊர். அதனால தெய்வம் என்ன சொல்கிறாங்க, நரன்கிற ஊரில் நீ தங்கிராத, அடுத்த ஊருக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மனு அப்படிங்கிற ஊருக்கு போகணும். இது ஆறாவது இடத்துல இருக்குது. இப்போ இந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு போகிறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் தேவை. அது என்னன்னா கேள்வி அப்படிங்கிற விஷயம் தேவை. யாரெல்லாம் நரன்கிற அந்த கோடிக்கணக்கான மக்கள்ல இருந்து யாருக்கெல்லாம் கேள்வி எழுதோ, நான் ஏன் மனிதனாக பிறந்தேன், இவங்க யாரெல்லாம், இவங்கெல்லாம் என் குருபிரானாக இருக்கிறாங்க, கடவுள் வழிபாடு என்பது எதற்காக வேணும் மனிதனுக்கு, சுடுகாடு என்று இருக்குது, அங்கே போய் புதைக்கிறவங்க எல்லாத்தையும் பிசாசாக போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பல கோடி மக்கள் அந்த பக்கம் போகவே மாட்டேங்கிறாங்க. பெண்கள் குழந்தைகள்லாம் இரவு நேரத்தில் சுடுகாடு பக்கம் போக மாட்டேங்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு ஞானிகள் அடக்கம் பண்ண இடத்துக்கு அதே பெண்களும் குழந்தைகளும் போய் கையேந்தி மடிப்பிச்சை கேட்குறாங்க. அப்போ இவர் ஏன் இப்படி செத்தாரு, இவர் ஏன் இப்படி போனார்? அப்போ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் ஆன்மீகமாக தெய்வீகமாக யாருக்கெல்லாம் கேள்விகள் எழுதோ அவர்கள் எல்லோருமே நரன் என்பதிலிருந்து மனு என்கிற ஸ்தானத்துக்கு உயர்றாங்க, அடுத்த ஊருக்கு போகிறாங்க. அப்போ இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு போகிறதுக்கு என்ன, ஒரே ஒரு பாஸ்போர்ட்டு தான். அதில் என்ன இருக்கணும், கேள்வி இருக்கணும் அப்படின்னு தெய்வம் என்ன எவ்வளோ அழகாக சொல்லித்தராங்க. ஒன்னாதே போகும் அவர் நரகராகும். நீ அங்கே இருந்துடாத, அங்கே இருக்கிறவனுக்கு கேள்வி கிடையாது, புண்ணியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால ஒன்னாதே போகும் அவர் நரகர், அவர் ஏழாவது ஊரில் இருக்கட்டும். உற்றுரைய தேடுபவர் மனுவாம் மண்ணில்ங்கிறாங்க. அடுத்த ஊருக்கு போகிறவங்க தேட்டமுடையவங்க அடுத்த ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ எப்படி நரன்லேருந்து மனு அப்படிங்கிற ஊருக்கு வந்தாச்சு. ஆனால் இந்த மனுங்கிற கேட்டகரியிலே நம்ம தங்கிடலாமா அப்படின்னா இங்கேயும் தங்கக்கூடாதுங்கிறாங்க தெய்வம்.
ஏன் அப்படின்னா இந்த மனுங்கிறது மதில் மேல் பூனை மாதிரி வாழ்கிறது. எப்படின்னா மனுஷன் மனு ஈசனாகவும் ஆகலாம், மனு நீசனாகவும் ஆகலாம். எந்த நேரமும் இப்படி போகவும் வாய்ப்பு இருக்குது, இப்படி போகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகபட்ச வாய்ப்பு மனு நீசனாக கீழே இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இப்போ நம்மளே இருக்கிறோம், ஒரு தெய்வத்தை பற்றி படிக்கும் பொழுது, பேசும் பொழுது, இல்லை யாரோ பேசுகிறத கேட்கும்போது நம்முடைய எண்ணம் எப்படி இருக்குது, லகிச்சு இனிமேல் நம்ம டெய்லி படிச்சிடணும், டெய்லி தெய்வ வாக்கியம் கேட்டுறணும், டெய்லி வணக்கத்துக்கு போயிடணும் எல்லாம் நினைப்போம். ஆனால் இறங்கி வந்து செல்ஃபோன் எடுத்து கையில் வச்சிட்டோம்னா இது எல்லாம் மறந்து போய் மனு நீசனாக மாறிடுறோம். நம்ம வேறு ஏதாச்சும் உலகாயமாக கிளம்பிட்டோம்னாலே நம்ம மனு நீசனாக கீழே இறங்கி வந்துடுறோம். நம்மளால் அந்த மனுங்கிற இடத்துல இருக்கவே முடியல, இறங்கி இறங்கி வந்துடுறோம். மனு நீசனாக கீழே இறங்கி இறங்கி வந்துட்டு எப்போச்சும் இந்த படிக்கிறப்ப கேட்குறப்ப திருப்பி மனுவாக இருக்கும். அப்போ மனுங்கிறது வந்து ஒரு தொடுக்கிக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு இடம், ஒரு மனுஷன் ஒரு மதில் மேல் பூனை மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அங்கேயும் நிற்கக்கூடாதுங்கிறாங்க தெய்வம். தெய்வம் அந்த ஜீவசிம்மாசன பருவத்தில் அவங்க அந்த பிரசங்கம் பண்ணுறப்ப அந்த இடத்துல ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, என் முன்னால் நீங்கள் ஏன் இவ்வளவு பேர் கூடியிருக்கிறீர்கள்? உங்களுக்குள் மெய்யிசை இச்சை வைத்து படைத்திராவிட்டால் நீங்கள் என் முன்னால் வந்து இந்த பேச்சை கேட்க மாட்டீங்களேங்கிறாங்க. அப்போ எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப ஒரு நூறு பேர் வந்து நின்று தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னு அவங்க பிரசங்கத்தை கேட்டாங்களே, அந்த கேட்ட எல்லாருமே மனுவானாங்க. அந்த இடத்துல நரன்லேருந்து மனுவாயிட்டாங்க. அதற்கு அடுத்த நிலைக்கு வந்தாங்களா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் தேட்டம் இருந்துச்சுன்னா மனுவாயிடுறாங்க. அப்போ நம்ம இந்த மனுங்கிற ஊரில் தங்கலாமானா இது டேஞ்சரான ஊராக இருக்குது. இந்த ஊர்லேயும் கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. தேட்டம் படுக்க தேட்டம் இருக்கும், அது பாட்டுக்கு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். எல்லாமே நன்மை தீமை பாவம் புண்ணியம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த ஊர்லேயும் தங்கக்கூடாது, இங்கே மனு நீசனாக வாய்ப்பு அதிகம். உடனே நம்ம அடுத்த நிலைக்கு போகணும். அடுத்த ஊருக்கு பேர் சரிகை அப்படிங்கிற ஊர். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப ஆயிரக்கணக்கான பேர் தான் இருக்கிறாங்க. அந்த சரிகைங்கிற ஊருக்கு நம்ம எப்போ போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்று நாம் இவங்க தான் தெய்வம், இவங்க தான் நம்ம வழிபாட்டுக்குரியவங்க, இவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தெய்வமோர்களை என்று நம்ம வணங்க ஆரம்பித்தோமோ, என்று அவர்கள் வேதத்தை படிக்க ஆரம்பித்தோமோ, என்று அவங்க எடுத்து வச்ச வணக்கத்தில் கலந்துக்கிட்டோமோ, என்று நாம் வந்து அவங்களுடைய திருக்கரத்தை பற்றினமோ, அன்று சரிகை தொடங்கிருச்சு. நம்ம இப்போ எல்லோருமே ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு பாருங்க, நாம் நேரடியாக சரிகைங்கிற நிலையில் தெய்வம் கொண்டு வந்து நம்மளை உட்கார வச்சுருக்காங்க.
நாம் நரனாக இல்லை, மனுவாக இல்லை, நேராக சரிகைங்கிற நிலைக்கு வந்துட்டோம். சரியான ஒரு குருபிரானை கை போடுவது சரிகைங்கிறாங்க தெய்வம். இப்போ மெய்வழி மக்கள் எல்லோரும் தலப்பா எது கட்டுறோம்? நம்ம தெய்வம் சொல்லி கொடுத்தாங்க, பஞ்சகச்சம் கட்டுறோம், வணக்கத்துக்கு போகிறோம், இது எல்லாமே அவங்கள ஏற்றுக்கொண்டதுனால தான் நம்ம பண் பின்பற்றுறோம். அப்போ நம்ம எல்லாரும் சரிகைக்கு வந்துட்டோங்கிறாங்க தெய்வம். இவங்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இங்கே வந்து தெய்வம் அவர்கள் இந்த இடத்துல இருந்தால் நம்ம கூட பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. நரனாக இருக்கிறப்ப, நம்ம நரனாக இருந்தப்ப நம்ம கூட தெய்வம் கிடையாது. நம்ம மனுவாக மாறினப்ப நம்ம கூட தெய்வமும் கிடையாது. மனுவிலிருந்து அடுத்து தேவனாகுவதற்காக சரிகைங்கிற நிலைக்கு நம்ம போகிறோம்ல, அங்கிருந்து தெய்வம் நம்ம கூட பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய திருக்கரத்தை நம்ம பற்றிக்கிட்டு பயணம் பண்ணுறோம். அப்போ நம்ம தெய்வம் அவர்களின் திருக்கரத்தை பற்றிட்டோம், இவங்க தெய்வம்னு உணர்ந்துட்டோம், நம்ம இவங்களை தான் நமக்கான கதின்னு நம்ம அவங்கள பின்தொடர ஆரம்பிச்சிட்டோம். இது போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெய்வம் இது பத்தாதுங்கிறாங்க. இந்த ஊரில் நீ இருக்காதங்கிறாங்க. அடிப்படையே சரிகத்தென்றால் அதில் வாழ்நாளெல்லாம் செலவாகிடிலோ பலன் எதுவோங்கிறாங்க. உன் வாழ்நாள் முழுவதும் சரிகையிலே கழிச்சிட்டீன்னா அதனால பலன் என்னன்னு கேட்குறாங்க. இவங்க தெய்வம்னு உணர்ந்துட்டோம், இவங்கள தான் நம்ம வணங்குறோம், இவங்க தான் நமக்கான எல்லாமுமே உணர்ந்துட்டோம், இது மட்டும் உனக்கு பத்தாது, இன்னும் அடுத்து வா அப்படிங்கிறாங்க. அடுத்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்த ஊருக்கு பேர் கிரிகை அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அந்த ஊருக்கான கட்டளை தெய்வம் என்ன சொல்கிறாங்க? சரிகை என்பது ஒரு மெய்யான குருபிரானை தேடி அடைவது. அங்கிருந்து கிரிகைக்கு போயிட்டீங்கன்னா அவர்களுடைய கட்டளைப்படி நடப்பது தான் அடுத்த ஊர். இப்போ நம்ம இதுவரையும் கடந்து வந்த ஊர்களில் நரன்கிற ஊரில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது, மனுங்கிற ஊரில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. சரிகை என்கிற ஊரில் நம்ம தெய்வத்தை பற்றிட்டோம், தெய்வம் தான்ட்டு. ஆனால் கட்டுப்பாடாக இரு இருக்கிறோமா என்னன்னா தெரியாது. தெய்வம்னு உணர்ந்துட்டோம், நம்ம நம்ம போக்கில் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம் இந்த ஊரில் வாழ்கிற வரைக்கும். அடுத்து கிரிகைங்கிற ஊருக்கு போயிட்டோம்னா இந்த ஊர் இருக்கிறதுலே கஷ்டமான ஊர். இந்த ஊரில் வாழ்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஏன்னா இதுக்கு கீழே இருந்தது எல்லாமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி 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 சொற்ப மிக சொற்ப ஜனங்களே கிரிகைங்கிற நிலை வரைக்கும் வர்றாங்க. அப்போ இந்த ஊரில் சுத்தமாக வடிகட்டப்படுது. இந்த ஊரில் நம்ம வாழணும் அப்படின்னா பஞ்சமா பாதகம் பண்ணக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாது, பிறர் மனையை நோக்கக்கூடாது, அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பல வகையான சட்டங்கள் இருக்குது. இவ்வளோ தான் தூங்கணும், இவ்வளோ தான் உணவு அருந்தணும், இப்படி தான் நீ வாழணும். அப்படி வாழ்ந்தால் இந்த ஊரில் வாழலாம், கிரிகைங்கிற ஊரில். இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்காக அடுத்து சரிகைக்கு போகும், மனுவாக நரனாக கீழே இழுத்துட்டு போயிடும்.
நீ இதில் இந்த ஊரில் கிரிகைங்கிற ஊரில் நீ திருப்தி அடைஞ்சினா உனக்கு எதுவுமே கிடையாதுங்கிறாங்க. அதாவது ஒரு நிலம் இருக்குது, அந்த நிலம் களை மண்டி போய் புதர் மண்டி போய் ரொம்ப குப்பையும் கூலமுமாக கிடக்கு. ஏன்னா அது நரனாக இருந்து மனுவாக மாறி சரிகை முடித்து கிரிகைக்கு வந்திருக்கு அந்த நிலம். அப்போ எப்படி இருக்கும்? அப்போ அந்த கிரிகைங்கிற ஊரில் வச்சு அந்த நிலம் சுத்தப்படுத்தப்படுது. எதுக்கு? அடுத்து விதை போடுறதுக்காக. களையும் புதரும் மண்டி இருந்தால் அதில் விதை போட்டால் வருமா? வராது. முதல்ல சுத்தப்படுத்தணும்ல, அதுதான் கிரிகை. இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? நம் நான் கிரிகையில் இருக்கிறேன், நான் தெய்வம் சொன்ன கட்டளைப்படிலாம் நடக்கிறேன், எனக்கு இது போதும்னு நினச்சோம்னா இது ஞானம் அல்லங்கிறாங்க தெய்வம். வேதத்தில் சாட்சியாக சொல்கிறாங்க, பூசனை செய் ஆச்சார கிரிகையோர் மனம் தெளிந்து கண்டுகொள்ள மாட்டார் என்று மாமுனியன் தணிகை வள்ளல் சொன்ன வாக்கேங்கிறாங்க தெய்வம். யார் கிரிகையே போதும்னு இருக்கிறாரோ அவர் மனம் தெளியாது, அவர் ஞானம் அடைய மாட்டார் அப்படின்னு என்னுடைய குருபிரான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு வேதத்தில் தெய்வம் இறக்கி கொடுத்துட்டாங்க. என்னங்க அது, எத்தனை ஊர் கடந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி நாங்கள் கிரிகைங்கிற ஊரில் வந்து நீங்கள் சொன்ன கட்டளைப்படிலாம் ஒழுக்க கட்டளைப்படிலாம் வாழ்ந்துட்டுருக்கோம், இதுவே போதாதுன்னு சொல்கிறீங்களே தெய்வமேன்னு நம்ம நினைப்போம். யாரெல்லாம் கிரிகை என்கிற நிலையில் சரியாக தெய்வம் அவர்களின் உத்தரவுக்கு அவங்களுடைய கோட்டுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கிறத சரியாக புரிஞ்சு நிற்கிறாங்களோ அவர்கள் எல்லாரையும் தெய்வம் என்ன சொல்கிறாங்க, யோகத்துக்கு வாங்கன்னு அழைக்கிறாங்க. அடுத்த நிலை யோகம். இந்த யோகம்ங்கிற நிலையை பற்றி தெய்வம் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க அப்படின்னா, யோக தேகம் தூல தேகத்துக்குள்ளே செல்ல ஆகம வேத கலைக்கதிபர் சாக கடவது என்று என்னை சபித்தனர் சாவோலை அன்று கிழிந்ததம்மான்னு எழுதுறாங்க. என்று சாவோலை கிழியுது? யோகத்துக்குள்ள யார் போறாங்களோ அவங்களுக்கு தான் சாவுங்கிறது கிடையாது. இந்த நாலு ஊர்லேயும் யாரெல்லாம் வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கு நிர்ணயம் கிடையாது. அது இறைவனுடைய திட்டம், அவங்களுடைய கருணை. அவங்க நரனை கூட தூக்கி சொர்க்கத்தில் போட முடியும், அது அவங்களுடைய கருணை. ஆனால் வேத சட்டப்படி சரிகை வரைக்கும் வந்தவங்களுக்கு கிடையாது. யார் யோகம் என்கிற நிலைக்குள் போகிறாங்களோ அவங்களுக்கு தான் சாவோலை கிழிக்கப்படுதுங்கிறாங்க. நமக்கு வெளியில் நடக்கிற எல்லாமே கிரிகை வரைக்கும் தான். யோகம்ங்கிற நிலைக்கு போகும்போது அது நமக்கு உள்பக்கமாக திரும்பிடுது. நமக்கு வெளியில் பேச்சே கிடையாது, நமக்கு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். தெய்வம் ஆதிமான்மியத்திலிருந்து நான்கு வேதங்கள்லேருந்து எல்லா இடத்துலையும் தவறாமல் குறிப்பிட்டு காட்டுறது என்ன?
மனிதனுடைய இருதயத்திலன்றி ஈசன் வேறு எங்கும் வெளியாகிறதில்லை. மனிதனானவன் என்னுடைய ரகசிய பெட்டகம் என்றும், மனிதனுடைய இருதயத்திலன்றி நாம் வேறு எங்கும் வெளியாகிறதில்லை என்றும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெய்வம் மனிதனுக்குள்ளே தான் இறைவன்கிறாங்க. அப்போ நம்ம இந்த இறைவனை சந்திச்சாதானே நம்ம ஞானம் அடைஞ்சு தேவனாக முடியும். அதுக்கு தான் இந்த யோக வழியில் நீ போ அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த யோகம்ங்கிறது என்னன்னா, திருவருட்குறளில் ஒரு இடத்துல குறிப்பிட்டு காட்டுறாங்க தெய்வம். யோகம், நிஷ்டை, தவம் மூன்றும் ஒரு பொருள் சொற்களையேன்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ இந்த தவம்ங்கிறது, நிஷ்டைங்கிறது, யோகம் என்பது இது எல்லாம் ஒரு பொருள் சொற்கள்ங்கிறாங்க. இங்கே என்னன்னா யோக தேகம் என்பது தூல தேகத்துக்குள்ள செல்வது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம கவனித்து பார்க்கும் பொழுது நம்ம சரிகை நிலை வரைக்கும் வெளியில் பேசிகிட்டு இருக்கலாம். யோகம்னு வந்துட்டா வேதம் நம்ம, தெய்வம் நம்ம, இதை தாண்டி எதுவுமே கிடையாது. இந்த யோகம்ங்கிற நிலைக்கு வர்ற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை தற்செயலாக இருக்கும். அதில் நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம், துக்கம் வரலாம், கவலை வரலாம், என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். சதா பயம் கலந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். எது வரைக்கும்? சரிகைங்கிற நிலை வரைக்கும். இந்த யோகம் நிலைக்குள்ளே போயிட்டோம்னா அங்கே தான் சாவுகளை கிழிக்கப்பட்டுறதே. அப்போ சாவு என்பது என்னன்னு சொல்கிறாங்க தெய்வம். சாவுன்னா என்னன்னு சொல்கிறாங்க, அதையும் தேடி படிக்கணும். மரணம்னா என்னன்னு சொல்கிறாங்க, அதை தேடி படிக்கணும். இறப்பு அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம தேடி படிக்கணும். வழியோகம் கலைநாளங்குளமுட்பாய வழி சென்றோர் என்றால்தான் வகையாய் சொல்வார். அழியாது படிப்படியாய் நின்ற பேச்சை அனைத்தையுமே தெரிந்தவன் போல் பொதுவாய் பேசும். களிம்பான மனத்தவனை புடைத்து தள்ளி காத வழி கப்புறத்தே ஒதுங்கி நில்லைங்கிறாங்க. அவன் கூப்பிடுற தூரத்தில் கூட நிற்காத. யாரு பொதுவாக ஞானம் பேசுகிறாங்கல்ல, பொதுவாக பேசுறது, பொதுவாக பேசுகிறவன்ட்ட பேசாத. யார் யோகத்தை பற்றி பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட பேசுன்னு வேதத்தில் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க தெய்வம். அப்போ யோகம்ங்கிறது அந்த கிரிகைங்கிற நிலையிலேருந்து ஞானம்ங்கிற நிலைக்கு பயணம் பண்ணுறது தான் யோகம் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அது வெளியில் கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. யோக தேகம் தூல தேகத்துக்கு உள்ளன்ட்டாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதரும் இந்த ஊர்கள்லாம் கடந்து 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 வந்து சரிகைங்கிற நிலை கடந்து யோகத்தின் வழியாக ஞானத்தை போய் அடையணும். ஞானம் என்றால் என்ன? தெளிவான நிலை. ஞானம் என்பது என்ன? இறைவனுடன் இரண்டர கலந்த நிலை அப்படின்னு பொருள்படுது. அப்போ நம்ம அந்த சரிகைங்கிறதுலேருந்து கிரிகை கடந்து யோகத்தின் வழியாக ஞானமடைந்தால் அதன் பிறகு நீ தேவன் அப்படிங்கிற நிலை. இதுதான் நமக்கு நம் தெய்வம் அவர்கள் போட்டு காட்டியுள்ள வழி. உலக மனு குலத்துக்கே இதுதான் வழி. இந்த நான்கு நிலைகளை பற்றி தான் தெய்வம் வேதம் முழுவதுமாக நமக்கு ஒரு ஒரு இடத்துலையும் பேசியிருக்காங்க. நம்ம எந்த நிலையில் நின்று வேதத்தை படிக்கிறோமோ அந்த நிலையில் நமக்கு புரிய போகுது.
அப்போ அதுதான் நம்ம வேதத்தினுடைய அழகு. நீங்கள் எந்த நிலையில் நின்று படிக்கிறீங்களோ அந்த நிலையாக அது அழகு ஒளிர காட்டும். நம்ம இவங்க தான் தெய்வம் அப்படிங்கிறத உணர்ந்து படித்தோம்னா அவங்க தெய்வத்துடைய பெருமைகளாக நம்ம கண்ணுக்கு தெரியும். தெய்வம் அவர்களின் கட்டளைகள் என்ன அப்படின்னு கிரிகை நிலையில் நின்று படிச்சிங்கன்னா நம்ம வேதம் முழுவதும் அவங்களுடைய கட்டளைகளாக நமக்கு தெரியும். யோகம்னா என்ன அப்படிங்கிற நிலையில் நின்று நம்ம யோகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் இந்த வேதத்தை எடுத்து படித்தா வேதம் முழுவதும் யோக நிலைகள் பற்றி தான் தெய்வம் பேசியிருப்பாங்க. அதற்கடுத்து நம்ம ஞானம் அடையணும். இதுதான் வழி. இதுதான் ஒவ்வொரு மனிதனாக பிறந்தவருக்கான வழி. தரைதனில் நரராய் தோன்றி தாம் கெதி அடையாதோரை முறை சங்கார் அனுகிரகம் முடித்துமே மனுவாய் மாற்றி மறைபடா தேவராக்க வந்தனர் உலகுக்கம்மேங்கிறாங்க தெய்வம். நரனா பிறந்தவனை விட்டுருவான், மனுவாக மாறினவனை தேவனாக மாற்றுறதுக்கு தான் தெய்வமே அவதாரம் பண்ணி வந்தேன் அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. திருவுலகத்தில் இன்னொரு பாடலில் சொல்லுவாங்க பாருங்க, நரணா வந்தது மக்கள் ஆய்வானோராகவன் அரியாப்ப கிவிஷங்கள் அதற்கிடையினில் இந்நாள் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுவாங்க. நரனாக பிறந்து மனுவாக மாறி அதன் பிறகு தேவனாகணுங்கிறது கூட தெரியாத மிருகத்தை போன்ற விஷ ஜந்துக்களுக்கிடையே நாம் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம்னு எழுதுறாங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம என்ன நிலையில் இருக்கோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ ஏழு ஊர் இருக்குது, நம்ம எந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கோம் நமக்கு தெரியணும்ல. நம்மளே நம்மளை நம்ம தேவன்னு நினச்சிக்கிட்டு, இல்லை நான் மனுன்னு நினச்சிக்கிட்டு, நான் தெய்வ சட்டப்படி வாழ்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்துடக்கூடாது. நம்மளே நம்ம சின்னதாக ஒரு பரீட்சை வச்சு பார்த்துக்குவோம். நமக்கு நாம் ஒரு முடிவு எடுத்துக்குவோம் நம்ம எந்த ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னென்னா, நாம் எதை இன்பம்னு உணர்கிறோமோ நம்ம அந்த ஊரில் வாழ்கிறோம்னு அர்த்தம். இதுதான் கணக்கு, சரியா? இப்போ நமக்கு நல்லா சாப்பிட பிடிக்கிது, நல்லா அறுசுவையாக டேஸ்ட்டாக உணவு செஞ்சு சாப்பிட்றோம். செல்ஃபோனு ரொம்ப நேரம் நோண்ட பிடிக்கிது, சினிமா பார்க்க பிடிக்கிது, மாமிசம் சாப்பிட பிடிக்கிது, வெளி உலகத்தை பற்றி தெரிஞ்சிக்கிறது, இந்த செய்திகள் பார்க்குறது, வெளி உலகத்தில் அங்கே என்ன நடந்துச்சு, இங்கே என்ன நடந்துச்சு, அது என்ன நடந்துச்சு, இது என்ன நடந்துச்சுன்னு சதா செய்திகள் பார்க்குறது. இந்த உலக சம்பந்தமாக நமக்கு ஏதோ ஒரு இன்பத்தை நம்ம நல்லா உணர்கிறோம். நமக்கு வேதம் படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது, வணக்கத்துக்கு போகிறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது, அதாவது தெய்வத்தை பற்றி பேசுகிறத கேட்குறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை அவங்கள புகழ்ந்து பேசுகிறதுக்கும் நமக்கு நேரம் கிடைக்கல. இப்படியெல்லாம் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த உலக வாழ்க்கையே சதம்னு வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்ம ஏழாவது ஊரில் தான் இருக்கோம்னு அர்த்தம். அந்த ஊர் பேர் கூட நம்ம சொல்ல வேண்டாம், அவங்க ஏழாவது ஊரில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்மன்னு அர்த்தம். சரி, எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைங்க. நிறையா சாப்பிடணும், எனக்கு அங்கே போகணும், இங்கே போகணும், அதை சாப்பிட்ணும், சினிமா பார்க்கணும், அப்புறம் இந்த மாதிரி அது இது, எனக்கு இந்த மாதிரி ஆசையெல்லாம் இல்லை. ஆனால் எனக்கு ஏதோ கேள்வியாக இருக்குது. எனக்கு வேதத்தை இப்போ படித்தோம்னா எனக்கு இதில் கேள்வி இருக்குது, தெய்வம் சொல்லியிருக்காங்கல்ல அதில் இந்த இடத்துல எனக்கு கேள்வி இருக்குது, தெய்வம் எதுக்குன்னு எனக்கு கேள்வி இருக்குது, இப்படியெல்லாம் எனக்கு கேள்வியாக இருக்குங்க. வாக்கியம் கேட்குறப்ப, வணக்கத்தில் நிற்கிறப்ப, அவங்க எல்லாரும் பேசுகிறப்ப எனக்கு கேள்வியாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டாவது ஊரில் இருக்கிறோம், மனு அப்படிங்கிற ஊரில். கேள்வி வந்துச்சுன்னா மனுன்ட்டாங்களே தெய்வம். அதற்கடுத்து எனக்கு இந்த தெய்வத்தை ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. எனக்கு நம்ம வேதத்தை படிக்கிறப்ப நம்ம தெய்வத்து மேலே ரொம்ப அளப்பரிய அன்பு வருது. எனக்கு அவங்கள பற்றி பேசும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுடைய வேதத்தை படிக்கும்போது, அவங்க பட்ட பாடம் நினைக்கும்போது, இல்லை அவங்கள பின் இவங்க நமக்கு கிடைச்சாங்களே அப்படின்னு நினைக்கும்போது இவங்களை பின்தொடர்வது எனக்கு ரொம்ப அற்புதமாக ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க வேதங்களை கேட்க, அவங்க திருவிழி வசனத்தை கேட்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு இன்பமும் அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கிது அப்படின்னா சரிகையில் இருக்கோன்னு அர்த்தம். அதற்கடுத்து அதெல்லாம் இருக்குது, இது எல்லாமே இருக்குது, ஆனால் அவங்க எனக்கு கட்டளையிட்டிருக்காங்களே, எனக்கு என்னுடைய திருப்தியான நிலையை எங்கே இருக்குன்னா அவங்களுடைய கட்டளைப்படி நடக்கிறது தான். நான் இது வரைக்கும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவங்க கட்டளையும் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் என்னை மாற்றிக்கிட்டேன். நான் இதுவரை இது பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவங்க கட்டளை இது இல்லைன்னு தெரிஞ்சவொடனே நான் மாற்றிக்கிட்டேன். இப்படி நான் என்னைய பண்படுத்திக்கிட்டே வர்றேன். இப்படி ஒவ்வொன்றா என்னைய பண்படுத்தக்கூடிய எல்லாமே தெய்வத்துக்கிட்ட தான் இருக்குது ஆயுதம். நான் அவங்களுக்கு அடிபணிஞ்சு நிற்கிறேன், அவங்களுடைய பாத தாமரைகளில் இருக்கிறேன், அவங்களுடைய உத்தரவு கட்டுப்பட்டு நடக்கிறேன், எனக்கு அது பரிபூர்ண திருப்தியாக இருக்குது அப்படின்னு அவங்க உத்தரவு கட்டுப்பட்டு நம்ம வாழும் பொழுது நம்ம கிரிகையில் இருக்கோம்னு அர்த்தம். இல்லைங்க, எனக்கு இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் வழிபாட்டு முறைகள் அந்த மாதிரி இதை பற்றி பேசுகிறது உட்காந்து கேட்குறது இந்த மாதிரியானதுலலாம் எனக்கு ஒரு பெரிய இன்பம் தட்டலைங்க. தெய்வம் ஏற்படுத்தி வச்ச எல்லாத்தையும் நான் பின்தொடர்றேன். ஆனால் எனக்கு இன்பம்ங்கிறது கிடைக்கிறது நானும் தெய்வமும் மட்டும் உணர்றப்ப தான் நான் இன்பத்தை உணர்றேனே தவிர பாக்கி எல்லாமே ஒரு கடமையாக தெய்வம் எடுத்து வச்சாங்களேங்கிறதுக்காக நான் செய்கிறேனே தவிர நான் எனக்குள்ள நான் மகிழ்ச்சி ஆனந்தம் உணர்வது நானும் தெய்வமும்னு உணர்றப்ப தான். அப்போ தான் எனக்கு கண் கலங்குது, என் உள்ளம் நெகிழுது, என் உயிர் உருகுது, எனக்குள்ள பெரிய மாற்றங்கள் வருது. எப்போ அப்படின்னா நான் தெய்வத்தை எனக்குள்ளே உணரும் பொழுது நம்ம நினைக்கும் பொழுது நம்ம யோக நிலையில் பயணம் பண்ணுறோன்னு அர்த்தம். அதன் பிறகு ஞானம் என்பது தானாக வந்து வாய்த்து கொள்ளும். வாருங்கள், இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருமே ஒவ்வொரு ஊராக கடந்து சென்று நம் தெய்வம் அவர்களின் திருவடியை சேர்ந்து அடையலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.